அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/8/2023 முதல் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன. 30/8/2023க்குள் சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சனி அதிசார பயிற்சி போன்ற கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை பெருமளவில் ஏற்படுத்த இருக்கிறது. மீண்டும் ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அமர்வதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லைங்க. ஏனென்றால் மிக விரைவில் அனைத்து விதமான கிரகநிலைகளிலும் மிக பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. ஒரு நல்ல தருணம் அமைவதற்கான வாய்ப்பும் ஏற்படுகிறது. சற்று சோதனையான காலமாக இருந்தாலும் அவற்றை வென்றெடுக்கக்கூடிய வாய்ப்பு பல்வேறு விதத்தில் கிடைக்கிறது என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. 1/8/2023 முதல் 30/8/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களில் வலிமையான தோஷமற்ற முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மேச ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் மேச ராசியில் சஞ்சரிப்பது அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அவருடைய சுப பார்வை சிம்ம ராசி, துலாம் ராசி மற்றும் தனுசு ராசிக்கு கிடைக்கிறதுங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படி அவருடைய சுப பார்வை இந்த ராசிகளுக்கு கிடைப்பதால் எதிர்பாராத பல நல்ல அதிரடியான முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. ராகு அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்களும் சிரமங்களும் குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. கேது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் அவர் கன்னி ராசிக்கு சில மாதங்களில் பயிற்சி அடைய போகிறாருங்க. எனவே துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் அவரது ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசிக்கு அதிசார சனி பெயர்ச்சியாக வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. மீண்டும் அவர் வந்து மகர ராசியில் அமர்வதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. ஏனென்றால் மகர ராசியும் கும்பராசியும் அவரது ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. இந்த இரு இடங்களிலும் அவர் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் பெருமளவிற்கும் அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்து விதமான விஷயங்களிலும் குறைய இருக்குங்க. சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியிலும் அதிசார சனி பெயர்ச்சி நிகழ்வதால் நல்ல ஒரு மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். 23/8/2023 முதல் மகர ராசியில் அமர்ந்து பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடுகிறாருங்க சனி பகவான். மீண்டும் கும்பராசியில் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு அமரப்போகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய சிம்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க.
1/8/2023 தேதி அன்று கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ஆகஸ்ட் மாதத்தின் பிற்பகுதியில் அவருடைய ஆட்சி வீடான சிம்ம ராசியில் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்க போகிறார். சூரியன் முழு ஆட்சி பலத்திற்கு வருவது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட அனைத்து விஷயங்களும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. தொழில், உத்தியோகம் என எதிர்பாராத பல சலுகைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரக நிலைகளுமே 16ஆம் தேதிக்கு பிறகு மிகுந்த வலுவுடன் இந்த இடங்களில் சஞ்சரிக்க போகின்றன. சுக்கிரனும் வக்ரகதியில் திரும்ப போகிறார், புதனும் வக்ரகதியில் திரும்புகிறார். திரும்பினாலும் இரண்டு கிரக நிலைகளும் சிம்மராசியில் தான் சஞ்சரிக்கின்றன. சூரியனும் சிம்மராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரக நிலைகளும் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஒன்றாக இணைவது நல்ல பலம் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விதமான காரியங்களிலும் இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலக வாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பிற்பகுதியில் கன்னிராசிக்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. கன்னிராசிக்கு செல்வது செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல தடைகள் விலகி நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் தொய்வு இல்லாமல் லாபம் ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை பூமிக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளுக்கு இருந்த தடைகள் விலகுகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெறுங்க. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 2.5 தினங்கள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். அந்த தினங்களில் மட்டும் தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் போன்றவற்றை தவிர்த்திடுங்க. மற்ற அனைத்துமே பெரும்பாலும் சாதகமாக அமைகிறது என்பதை தான் சந்திரனின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறதுங்க. இப்படி 1/8/2023 முதல் 30/8/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பானது உள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்து காட்டுகிறது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கடந்த 5 ஆண்டுகளாக ஏழரை சனியில் மாட்டி தவித்து வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய தருணம் என்பது பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. மீண்டும் ஜென்ம ராசியில் டிசம்பர் வரை அமர்ந்திருப்பாருங்க ராசியின் அதிபதியான சனி பகவான். எனவே பெரிய அளவிற்கு சிரமத்தை தரமாட்டார். ஆனால் அதே சமயம் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறுங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது. நீங்கள் நினைத்தபடியே மகிழ்ச்சிகரமாக அமைவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக ஏற்படுகிறது. நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அவை நீடிப்பதற்கான வாய்ப்பு தான் உள்ளது. உத்தியோக சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. சனி பகவான் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறார். பெரும்பான்மையான கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்றன. சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றன. எனவே உத்தியோகத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலை கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று குறைவாக தான் இருக்கிறது. இருக்கக்கூடிய சூழ்நிலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்க. பெரிய அளவிற்கு அளவிற்கு தற்போது உணர்ச்சி வசப்பட்டு உத்தியோக ரீதியாக எந்த விதமான முடிவையும் எடுக்க வேண்டாம். இருக்கக்கூடிய வேலையை அப்படியே தக்க வைத்துக் கொள்வது, புதிய சலுகைகள் கிடைக்கவில்லை என்றாலும் எப்படி சமாளிப்பது என்று கற்றுக்கொள்ளுங்கள். மற்றும் வேலைப்பளு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் லாபம் என்பது ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. புதிதாக பல காரிய தடைகள் ஏற்படலாம். ஆனால் அவை அனைத்தையும் தைரியத்துடன் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கலைத்துறை அரசியல் துறை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ஏனென்றால் கிடைத்த வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்வதில் சில சிரமம் கூடுதலாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜென்மராசியில் மீண்டும் சனி பகவான் அமர்வதால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கடன் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஜென்மராசியில் சனி பகவான் அமர்வதால் வார்த்தைகளில் அதீத கவனம் தேவை. அவர் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இருந்தாலும் அதீத விழிப்புணர்வும் கவனமும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொறுமை மிக முக்கியமாக அவசியமாக பார்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் கவனத்துடன் இருக்கணும். கவனச்சிதறல்கள் அதிகரிக்கும் போது பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கலாம். நல்ல பலன் கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். சந்தையில் உங்களது உற்பத்தி சார்ந்த பொருட்களுக்கு வரவேற்பு என்பது அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. கால்நடை வளர்ப்பில் ஏற்பட்ட விரயம் தற்போது குறைவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன் மற்றும் சனி போன்ற கிரகநிலைகள் எதுவுமே சாதகமாக இல்லை. எனவே இந்த தருணத்தில் நிம்மதி, கற்பனையான கவலை என்பது சற்று கூடுதலாகவும் குறைவதற்காகவும் வாய்ப்பு இருக்குங்க. ஒரு குழப்பமான மனநிலை இருக்கலாம். எனவே இந்த குழப்பமான மனநிலையை விட்டு வெளிவருவதற்கு நிச்சயம் தெய்வீக வழிபாடு தேவை. நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் சற்று தடை ஏற்படலாம். இப்படிப்பட்ட இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் அல்லது விநாயகர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் கிடைக்கும்.